omshanti. परोपकार की भावना से संपन्न बन, अपकारियों पर भी उपकार करो. பரோபகாரத்தின் பாவனையை நிறைத்து கொண்டு அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்யுங்கள். इस समय ऐसा परोपकारी ग्रुप चाहिए जो देने वाला दाता हो. பிறருக்கு கொடுக்கக்கூடிய வள்ளலை போன்ற பரோபகாரி குரூப் இப்போது தேவைப்படுகிறது. जैसे संपन्न राजाएं सदा प्रजा को देने वाले होते हैं. எவ்வாறு நிறைந்த ராஜாக்கள் பிரஜைகளுக்கு எப்போதும் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். संपन्न राजाओं का हाथ कभी भी लेने वाला नहीं होगा, देने वाला होगा. நிறைந்திருக்கக்கூடிய ராஜாக்களின் கரங்கள் ஒருபோதும் பெறக்கூடியவையாக இருக்காது, கொடுக்கக்கூடியவையாகவே இருக்கும். आप बच्चे तो स्वर्ग के विश्व महाराजा बन दाता रूप का पाठ बजाने वाले हो, तो अभी से वही संस्कार स्वयं में भरो. குழந்தைகளாகிய நீங்கள் ஸ்வர்க்க உலகின் மகாராஜாவாகி வள்ளல் ரூபத்தில் பாற்று நடிக்கக்கூடியவர்கள். எனவே இப்போதிலிருந்தே அந்த சம்ஸ்காரத்தை சுயத்திற்குள் நிரப்பிக் கொள்ளுங்கள். omshanti.